ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேப்பங்கிழங்கு மோர் குழம்பு வைக்கிறது எப்படின்னு சொல்கிறேன். ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம இதை செஞ்சிடலாம். இது எப்படின்னா, ஒரு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் வச்சு கடுகு, காஞ்ச மிளகாய், தக்காளி, வெங்காயம் இதை அப்படி வதக்கிங்க. வதக்கிக்கிட்டு ஒரு தேங்காய் துருவல் ஒரு கப்பு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு வச்சுக்கோங்க. இதில் 2 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் அரிசியும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பும் ஊற வச்சுருங்க முன்னாடியே. அதையும் போட்டு இதை அரைச்சிருங்க. இந்த பாருங்க, தேங்காய், இந்த பச்சை மிளகா, சீரகம், மிளகு, அந்த அரிசி ஊற வச்சது, கடலைப்பருப்பு ஊற வச்சது ஒரு ஸ்பூனு, இதையும் போட்டு அரைச்சி நம்ம கரைச்சி தண்ணியாக அப்படி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இதை வதக்கிட்டு பாருங்க, இதை எடுத்து ஊற்றிடணும். இது கொதி வந்தோடனே இதுக்கு உப்பு பாருங்க, இவ்வளோ உப்பு போட்டுற வேண்டியது, தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். போட்டு இப்படி வச்சிட வேண்டியது தான். இது ஒரு கொதி வந்தோடனே பாருங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த கட்டி தயிர் இதை ஊற்றி இறக்கிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேப்பங்கிழங்க இதில் கொட்டிடணும். ஒரு கொதி வந்தோடனே இந்த சேப்பங்கிழங்கை கொட்டணும். இது சேப்பங்கிழங்கு நல்லா குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சு வேக வச்சு தோலை நீக்கியாச்சு. இதை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ கொதி வந்துட்டு பாருங்கள், நல்லா பொங்கி கொதிக்கும். அப்போ நம்ம இந்த சேப்பங்கிழங்கு போடணும். துளியோண்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கணும். இறக்கும்போது நம்ம தயிர் ஊற்றி இறக்கிடலாம். பாருங்கள், வேக வச்ச சேப்பங்கிழங்கு அதில் போட்டாச்சு. இப்போ நம்ம தயிரை வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கணும். கொஞ்சம் இது பாருங்கள், கட்டி தயிரை அப்படி மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிட்டு அப்படி கலந்துடணும்.
இப்போ அடுப்பு அணைச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷத்தில் செய்கிற மோர் குழம்பு. ஓகேங்களா? Thank you.